ஹாய் மக்களே, நான் Mr kutty meenavan. இப்போ நம்ம வந்து ஒரு விசைப்படகு கட்ட போகிறோம். விசைப்படகுனா ஒரு இந்த வீலர்ஸ்லாம் வச்சு வீடு மாதிரி இருக்கும்ல, அதான் வந்து விசைப்படகுன்ற அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இப்போ நாங்கள் வந்து இலோ போட்டு அப்படி சொல்லுவாங்க. அந்த ஒரு விசைப்படகு கட்ட போகிறோம் அப்படின்னாக்கா அது எப்படி கட்டணும், எந்தெந்த முறையெல்லாம் கட்டணும், கட்டுவாங்க, எல்லாத்தையும் இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ஃபுல்லாக காமிக்கிறேன். ஒன் பை ஒன்னாக லாஸ்ட் வரைக்கும் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபர்ஸ்ட் இடத்துல எப்படி கட்டுவாங்கனாக்கா, இப்போ நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன், இந்த டேரக்ஷன் ஃபுல்லாக காமிக்கிறேன், அதுலேருந்து ஒன்று ஒன்றா காமிக்கிறேன் பாருங்கள். ஓகே, வாங்க பார்க்கலாம்.
இப்போ அந்த விசைப்படகு கட்டுறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணுவாங்கனாக்கா, அதோட ஆசி வந்து வச்சுருப்பாங்க. ஆசினா வந்து சென்டரில் ஒரு மாதிரி ஒரு மனிதனுக்கு முதுகெலும்பு எப்படி இருக்குமோ அதே மாதிரி போட்டுக்கும் உள்ள முதுகெலும்பு மாதிரி தான் இந்த சென்டரில் உள்ள மொத்தமான ஒரு கம்பி. இந்த மொத்தமான கம்பியில் தான் வந்து எல்லா கம்பியும் வந்து இந்த எலும்பு கூடு மாதிரி பக்கத்தில் ஒரு போட்டு தெரியுதுல்ல, அந்த மாதிரி எலும்பு கூடு மாதிரி ஃபஸ்ட்டு இந்த மாதிரி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அது மாதிரி ரெடி பண்ணிடுவாங்க ரெடி பண்ணுவாங்க. அதை உங்களுக்கு லேட்டாக நான் காட்டுறேன். இப்போ நம்ம வந்து போட்டோட வந்து பின்பகுதி நாங்கள் வந்து அட்டின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இதுதான் வந்து போட்டோட பி பின்பகுதி. போட்டோட முன்பகுதி வந்து அணியன்னு சொல்லுவோம். அது வந்து அப்படியே தூக்கிட்டு இருக்கும். அந்த பக்கத்து போட்டில் தூக்கிட்டு இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி தூக்கிட்டு இருக்கும். இந்த போட்டில் வந்து சின்னதாக தெரியுது பாருங்கள், அப்படியே அது வந்து அணியன் பகுதி, பின்னாடி உள்ளது அட்டி பகுதி. இப்போ வந்து நம்ம இன்ஜின்னு இந்த சுக்கான்லாம் வர மாதிரி இப்போவே அழகாக வந்து அதுக்கான இடம் கொடுத்து சூப்பராக அழகாக செஞ்சு வச்சுருவாங்க. கீழே கொடுக்குறது என்றைக்குமே நல்லா ரொம்ப மொத்தமான திக்னஸான கம்பியை தான், அது இரும்பு தான், மெட்டல் தான் கொடுப்பாங்க. இப்போது விசைப்படகுல வந்து அந்த முழு முதுகெலும்பு வச்ச இடம்னு சொல்லிட்டு காமிச்சேன். முதுகெலும்பு அந்த அந்த ஆசின்னு சொல்லுவாங்க. அது வச்சதுக்கப்புறமும் சைடில் இந்த மாதிரி ஃபுல்லாகவே இந்த மாதிரி எலும்பு கூடு மாதிரி ஃபுல்லாக வந்து எலுக்கலாம் பட்டையை வச்சு ஃபுல்லாக ரெடி பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இதுக்கு வந்து என்ன ஒரு எல்கிளாம் பட்டை வைப்பாங்கன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, மூணு இன்ச்சு கொண்ட ஒரு எல்கிளாம் பட்டை ஒன்று வைப்பாங்க. நான் அளவெடுத்து காட்டுறேன் பாருங்கள். கரெக்டாக வந்து மூணு இன்ச்சு இருக்குது. எவ்வளோ திக்னஸ் ஒரு எல்கிளாம் பட்டைனாக்கா த்ரீ எம்எம் கொண்ட ஒரு திக்னஸ் கொண்ட ஒரு எல்கிளாம் பட்டை. இந்த பட்டையை ஃபுல்லாக பயன்படுத்தி தான் ஃபுல்லாகவே இந்த விசைப்படகுக்கு வந்து செய்வாங்க. ஏன் வந்து இந்த ஒரு இந்த ஒரு எல்கிளாம் பட்டையை வந்து ஏன் வைக்கிறாங்கனாக்கா, கலாயில் ஏன் முக்கியமாக வைக்கிறாங்கன்னா, உப்பு தண்ணிக்கு வந்து கருக்காது அப்படின்னு சொல்லிட்டுக்காக இதை வந்து இதுக்காக போட்டுக்கு வந்து இந்த கலாய் வந்து பயன்படுத்துகிறாங்க. இப்போ வந்து ஃபுல்லாகவே வந்துட்டு எறும்பு கூடு மாதிரி செஞ்சு அழகாக ஃபுல்லாக செட் பண்ணி வச்சுக்கிறாங்க. அடுத்தது என்ன செட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன், வாங்க போய் பார்க்கலாம். இப்போ சென்டரில் வெல்டு வச்சுட்ருக்காங்க. இப்போ வந்து அடுத்தது வந்து என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு காட்டுறேன். இப்போ அந்த ஃபுல்லாகவே போட்டில் வந்து எல்லா சைடிலும் இந்த எல்கிளாம் பட்டையை பயன்படுத்தி எலும்பு கூடு மாதிரி செஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, சைடில் பார்த்திங்கன்னா வந்து இரும்பு ஷீட்டு மாதிரி உள்ளதை பயன்படுத்தி ஃபுல்லாகவே வந்து அந்த எலும்பு கூடு மாதிரி செஞ்சதுக்கப்புறம் எல்லா இடத்தையும் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து அடைக்க ஆரம்பிச்சிருவாங்க. இதுக்கு எந்த மாதிரி ஒரு இரும்பு அந்த ஷீட்டை பயன்படுத்துவாங்கன்னா, நல்ல நல்லா உப்பு தண்ணிக்கு சீக்கிரம் கருக்காமல் நல்ல ஒரு காஸ்ட்லியான ஒரு இரும்பு த தகரத்தை பயன்படுத்தி நல்லா மொத்தமாக ரொம்ப இது திக்னஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும் அந்த ஒரு இரும்பை பயன்படுத்தி தான் போட்டுக்கு வந்து வைப்பாங்க. ஏன்னா உப்பு தண்ணி நல்லா தாக்கு பிடிக்கணும், லைஃப் வரணும் அப்படின்னு சொல்லிட்டுக்காக நல்லா இரும்பு இதை பயன்படுத்தி தான் நல்லா வைப்பாங்க. அப்புறம் நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்கிறேன் வாங்க. இப்போது இந்த ஒரு அடிப்பகுதியை பார்த்துக்கிட்டிங்கன்னா, போட்டோட அடிப்பகுதியிலலாம் ஃபுல்லாக வந்து அந்த இரும்பு தகரத்தை தான் பயன்படுத்தி ஃபுல்லாக வந்து அடைச்சிட்டாங்க. அப்போதைக்கு வந்துட்டு இந்த லீஃப்ஸ் வரும்ல, அந்த இடத்தெல்லாம் கம்ப்ளீட்டாக நல்லா அதுக்கான ஸ்பேஸ் எல்லாம் விட்டுட்டு கரெக்டாக வந்து அருமையாக அழகாக செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் செஞ்சு முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு அப்படியே பாருங்கள். அதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக செக்ஷன் செக்ஷனாக உங்கள்கிட்ட வந்து காமிக்கிறேன். ஓகே வாங்க.
அடுத்து வந்து இப்போ நான் உங்கள்கிட்ட வந்து என்ன காமிச்சிட்ருக்கேன்னா வந்து அந்த போட்டோட வந்து லீஃபர் இடத்துல வந்து கம்ப்ளீட்டாக வந்து அந்த ஹோல்ஸுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக வந்து செஞ்சு முடிச்சிட்டாங்க. இந்த இடத்துல தான் வந்து போட்டோட லீஃப் வரும். அந்த ராடு வந்து உள்ளேருந்து வெளியே வந்து இந்த இடத்துல வந்து இலை வந்து சுற்றிட்டு இருக்கும். கீழே வர்றதுல அந்த பாட்டம் அதில் வந்து சுக்கா வரும். இது வந்து நாங்கள் நடந்து போயிட்டுருக்கிறது போட்டோட அடிப்பகுதியில் நடந்து போயிட்டுருக்கோம். இப்போ இந்த இடத்துல நாங்கள் போயிட்டுருக்கோள்ள போட்டு லேசாக சாஞ்சோன்னா எங்கள் உயிரே காலி, எல்லாம் சப்பையாக நெசுங்கி சப்பையாக போயிடுவோம். அதை தான் உங்கள்கிட்ட இப்போ நான் காமிச்சிட்ருக்கேன். எல்லா போட்டும் நெரிசலாக ஏற்றி ஏற்றி வேலை பார்த்துட்ருக்காங்க. ஏதாவது ஒரு போட்டு சரிஞ்சாலே மொத்த போட்டுமே இந்த இடத்துல வந்து கவுந்துரும். இப்போ இந்த போட்டுக்கெலாம் வந்து பெரிய சிலிண்டர் வைக்கணுனாக்கா இந்தமாரி பெரிய சிலிண்டர் தான் பயன்படுத்தி வேலை பார்க்க வேலை பார்ப்பாங்க.
சிலிண்டர் தான்டா இது.
ஏன்னா அப்போ தான் வந்து கூடிய சீக்கிரத்தில் தீர்ந்து போகாது அப்படின்னு சொல்லிட்டுக்காக.
ஆ சிலிண்டர்.
இது எல்லாத்துக்கும் தெரியும், பெருசு வச்சா தீராதுன்னு சொல்லிட்டு. சரி, அடுத்தடுத்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு உங்கள்கிட்ட ஒன்று ஒன்று காமிச்சிட்ருக்கேன் பாருங்கள். வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ ஒரு விசைப்படகை எப்படி கட்டி எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஃபுல்லாகவே தெரியும். அந்த மேலே அந்த கட்டிங்ஸ்லாம் கொடுத்துக்கிறாங்கல்ல, அந்த மற்ற போட்டில் கொடுத்துட்ருக்காங்க. அதை உங்கள்கிட்ட வந்து எப்படி எப்படிலாம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா சொல்கிறேன். வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். மூணு லேயர் வந்துருக்குல்ல கட்டிங்ஸ் கட்டிங்ஸாக, அது மற்ற போட்டில் வந்து அதை ரெடி பண்ணி செஞ்சிட்ருக்காங்க. அதை உங்கள்கிட்ட வந்து காமிக்கிறேன்.
தம்பிலாம் வந்து போட்டு சரி வைக்கிறேன் தம்பி.
ஆல்ரெடி இந்த போட்டில் வந்துட்டு அந்த சுக்காம் பகுதியை காமிக்கிறது தான் இந்த போட்டை உங்கள்கிட்ட நான் ஃபுல்லாக காமிச்சிட்ருக்கேன். இப்போ அடுத்து உள்ள போட்டில் வந்துட்டு அந்த கட்டிங்ஸ்லாம் வந்து சரி பண்ணுற காமிக்கிறேன். இப்போ போட்டில் பார்த்திங்கன்னா இந்தமாரி போட்டு சாயாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் புடிமானம் வைக்கிறதுக்காக அங்கங்கே வெல்டு வச்சு வெல்டு வச்சு ஸ்டெப்பாக வந்து நிற்க வச்சுருவாங்க. சின்ன சின்ன கம்பிகள் பயன்படுத்தி நிற்க வச்சுருவாங்க. இப்போ இந்த போட்டில் வந்து அந்த தகரம்லாம் ஏற்றி அழகாக மொட்டையாக நின்றுட்டுருக்கு. மொட்டையாக நிற்கக்குள்ள வந்து இந்த போட்டில் வந்துட்டு அந்த மூணு லேயர் மாதிரி இருந்துச்சுல, இரும்பு நல்லா ஸ்ட்ராங்கு. இதை எதுக்கு வைக்கிறாங்கனாக்கா மற்ற மற்ற போட்டு இடிக்கிறப்ப டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கும் கொஞ்சம் ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காகவுமே இந்த மூணு லேயர் வந்து வைக்கிறாங்க. ஒரு சில போட்டில் நம்ம தண்ணியில் விழுந்துட்டா தண்ணியில் அதை பிடிச்சிட்டு ஏறலாம். அது வச்சா தான் போட்டே ஒரு அம்சமாக இருக்கும். அதுக்காகவே இதை வைக்கிறாங்க பாருங்க. இதை வச்சா தான் போட்டு போட்டு மாதிரி சும்மா கச்சிதமாக இருக்கும். இது எல்லாம் வச்சதுக்கப்புறம் கீழே வந்து அடியில் வந்து நம்ம அந்த மூணு லேயருக்கும் கீழே வந்துட்டு பிளாக் கலர் பெயிண்ட் கொடுப்பாங்க. ஏன் அதுக்கு வந்து பிளாக் கலர் பெயிண்ட் கொடுக்குறாங்கனாக்கா அது ஃபுல்லாகவே அந்த இடம் ஃபுல்லாகவே உப்பு தண்ணியில் தண்ணியில் பட்டு வர்ற இடம். அந்த இடத்துல வந்து நம்ம உப்பு தண்ணி வந்து அந்த மெட்டலுக்குள்ளே வந்து சீக்கிரமாக இறங்கக்கூடாது, மெட்டல் வீணாக போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பிளாக் கலர் பெயிண்டை ஏற்றிட்டு அதுக்கு மேலே வந்து ஃபைபர் ரெசினை ஊற்றி ஃபைபர் ஒட்டி மேட்டெல்லாம் ஒட்டி அது மேலே வந்து ஃபைபர் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஃபைபர் வந்து கீழே வந்து ஒன்று மேலே ஒன்றா ஒட்டி ஒட்டி நல்லா ஸ்ட்ராங் ஆக்கிடுவாங்க. கீழ் பகுதியில் நல்லா ஃபைபர் ஒட்டிடுவாங்க. ஏன்னா கீழ் பகுதியில் தானே ஃபுல்லாகவே வந்து தண்ணியில் பட்டு வர. இப்போ வந்து அடிப்பகுதியில் நல்லா வந்து அந்த ஃபைபர் வந்து கட்ட கட்டமாக அதிகமாக நல்ல ஒரு திக்னஸில் ஏற்றிருக்கு அப்புறம் இந்தமாரி ஒரு குங்கும கலர் அந்த சிகப்பு கலரில் பெயிண்ட் வந்து அடியில் கொடுத்துருவாங்க. ஏற்றிட்டு அப்புறம் இந்த போட்டில் பார்த்திங்கன்னா அப்புறம் கீழேயும் ஃபைபர் ஒட்டுவாங்க, மேலேயும் ஃபைபர் ஒட்டுவாங்க, எல்லா இடத்துலையும் ஃபுல்லாகவே இரும்பை போட்டுட்ட பிறகு ஃபைபர் ஒட்டுவாங்க. ஏன்னா ஏன் வந்து ஃபைபர் ஒட்டுறாங்கன்னா கொஞ்சம் ஒரு சொட்டு தண்ணி கூட போட்டு உள்ளே போகக்கூடாது. ஏன்னா போனாக்கா கடற்கடலில் போட்டு உள்ளே ஓடிடும், அது எல்லாத்துக்குமே தெரியும்.
இந்த வந்து ஒரு கேப் வந்து எல்லா போட்லேயுமே இந்த முக்கோணம் மாதிரி ஒரு கேப் ஒன்று வச்சுருப்பாங்க. போட்டு வந்து ஃபினிஷிங் டச்சை முடிக்க போல் எல்லா இடமும் ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக வந்து ஃபைபரில் தான் வந்து ஃபுல்லாக ரெடி பண்ணுவாங்க. ஏன்னா வந்து தண்ணி அப்போ தான் வந்து லீக் அவுட் வந்து உள்ளே போகாது.
நீ அடிச்சுக்க அதை மண்டையில் சத்தம் வந்துடும்.
எல்லாமே ஃபைபர் தான். மரத்தால் செஞ்சாலும் ஃபைபரை பயன்படுத்துவாங்க, இரும்பில் செஞ்சாலும் ஃபைபரை பயன்படுத்துவாங்க. ஏன்னா தண்ணி உள்ளே போகாமல் இருக்கிறது. வெறும் இரு மெட்டலை மட்டும் பயன்படுத்தி செஞ்சனாக்கா தண்ணி ஈஸியாக வந்து உள்ளே ஏறிடும். இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன்ல, இதுதான் வந்து லீஃப் வர்றது. அதுக்கப்புறம் வந்து சுக்கா வரும். போட்டை திருப்புறது தான் சுக்கா.
நாங்கள் இருந்து திடீர்னு வந்துட்டு இருந்தோம். இங்கே ஒரு கொக்குலிங் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஏதோ ஒரு கல்லை போட்டு வேகமாக வச்சு இழுத்துட்டு இருந்துச்சு. என்னடா அது கல்லை கீறு தூக்க போதா, இல்லை என்ன செட்டாக கிளப்ப போதா, இல்லை கல்லை உடைக்க போதான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கனாக்கா அந்த அந்த சுக்கானில் இருக்குல்ல அந்த கிரேனு வெளியே வருதுல்ல அந்த இரும்பு, அந்த அந்த ரோ அது ட்ராக், அந்த கிரேன்னு சொல்லுவாங்க அதை. அது வந்துட்டு ஃபுல்லாக வந்து இழுத்து வெளியே வைக்கிறாங்க. எதுக்குனாக்கா அங்கே வந்து பக்கத்தில் வந்து டீசல் டேங்க் கிடக்கு. அதை வந்து டீசல் டேங்கை தூக்கி விசைப்படகு போட்டு மேலே வைக்கணும்ல, ஹைட்டாக தூக்கி வைக்கணும். அதுக்காக வந்து அந்த இது வந்து ஃபுல்லாக வந்து வெளியே இழுத்துட்டு இருக்கிறாங்க. அந்த அந்த டீசல் டேங்கை வைக்கிறத உங்கள்கிட்ட நான் வந்து காமிக்கிறேன், கொஞ்சம் லாஸ்ட்டாக காமிக்கிறேன். மற்ற போட்டெல்லாம் காமிச்சிட்டு கொஞ்சம் லாஸ்ட்டாக காமிக்கிறேன். ஏன்னா வைக்கிறதே ஒரு ஒன் ஹவர் கிட்ட அவங்க டைம் எடுத்துக்கிட்டாங்க. அதனால் நான் வேறு இடத்துக்கு வந்து வீடியோ எடுக்க போயிட்டேன். இது வந்து ஃபுல்லாக வந்து லென்த்தை வந்து ஃபுல்லாக வந்து இழுத்துக்கிறாங்க லாஸ்ட் வரைக்கும். இப்போ வந்து போட்டோட மேற்பகுதியை உங்கள்கிட்ட காமிக்கிறேன். போட்டெல்லாம் கட்டி முடிச்சுட்டு அதோட வீலர்ஸ்லாம் எப்படி இருக்கும் அதை இடத்த காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு விசைப்படகு வந்து நம்ம ஆற்றுல வந்து ரன்னிங்கில் போயிட்டு இருந்துச்சு. அதை உங்களுக்கு காமிக்கணும்னு தோணுச்சு, அதனால் காமிக்கிறேன். இப்போ பக்கத்தில் அதெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து டீசல் டேங்கு, டீசல் டேங்க்லாம் வந்து அப்படியே கிடக்குது. அதில் பார்த்திங்கன்னா ஒரு கப்பலோட ஒரு வீலர்ஸ் வந்து இங்கே வந்து இருந்துச்சு. இதை பார்த்தோன்னே நம்மளாம் ஒரு போட்டு கட்டினா அந்த வீலர்ஸ்லாம் தூக்கி நம்ம போட்டு மேலே வச்சுட்டு போனால் உள்ளே இருந்தால் எப்படி இருக்கும், மழை காற்று புயலாக இருந்தாலும் உள்ளே ஜாலியாக இருக்கலாம். அந்தமாரி ரூம் மாதிரி இருக்குது பார்க்கவே. நல்லா உள்ளே போய் எப்படி இருக்குன்னு பார்க்கணுன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. அதனால் நானும் உங்கள்கிட்ட உங்கள்கிட்டையும் காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. அதனால தான் நான் உங்கள்கிட்ட உள்ளே வந்து காமிச்சிட்ருக்கேன். இது வந்து எந்த இடத்துல வச்சுருக்குன்னா ஒரு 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 கானூன் ஓடும், சாக்கடைன்னு சொல்லுவாங்க. அந்த சாக்கடைக்கு மேலே தூக்கி வச்சுக்கிறாங்க. அதனால நடுவில் சென்டராக சாக்கடை ஓடிட்டுருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா நேவி போட்டில் உள்ள மாதிரி இருக்குது. இது ச செம்மையாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. சென்டரில் வந்து ஸ்டேரிங் வரும், அதனால் அது வந்து கேப் கொடுத்துக்கிறாங்க. எவ்வளோ மழை காற்று புயலாக இருந்தாலும் அழகாக நம்ம கார் மாதிரி அழகாக வந்து சாத்திக்கலாம். இதோட ஸ்ட்ராங் எப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நல்லா குத்தி பார்த்தேன். நல்லா ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு நல்லா ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு நல்லா ஒரு மொத்தமான வந்து ஃபைபராக தான் இருக்குது. நல்ல ஒரு ஸ்ட்ராங்கில் தான் இருக்குது. இதை கூட வந்து யாராவது செகண்டில் கொடுத்தா கூட நான் வாங்கி வச்சுட்டு ஏதாவது போட்டு கீறு கட்டுறவங்க இருந்தாலும் அவங்கள்ட்ட வந்து நான் கட்டுற மாதிரி இருந்தேன்னா தூக்கி வச்சுட்டு சூப்பராக போயிட்டுருப்பேன். வாங்க நம்ம நெக்ஸ்ட்டு வந்து பார்க்கலாம், அடுத்தது என்ன பார்க்கலாம். இப் இப்போ நான் வந்து உங்கள்கிட்ட வந்து என்ன காட்டிகிட்டு இருக்கேன்னா வந்து இதுதான் பார்த்திங்கன்னா இப்போ நடுக்கடலில் வந்து பாரத் மெரைன் சர்வீஸ்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. அதில் வந்துட்டு இப்போ நடுக்கடலில் வந்து இந்த மாதிரி பாலம், பெட்ரோல் இருக்கிற ஃபைலு இந்த மாதிரிலாம் இருக்குல்ல, அந்த மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல ஃபால்ட் ஆகிட்டாக்கா அது எப்படி இந்த மாதிரி கடலில் நின்று வேலை பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில நிறைய பேரும் கன்ஃபியூஸாக இருந்திருக்கும். எப்படின்னு சொல்லிட்டு உங்கள்ட்ட சொல்கிறேன். இப்போ நான் உங்கள்கிட்ட காட்டிகிட்டு இருக்கிறது வந்து வீஞ்சி, ஹைட்ராலிக் வீஞ்சி. இப்போ நம்ம ஏதாச்சும் வெயிட்டான பொருள் நம்ம கடல்லேருந்து எடுக்கிறோம், பத்திரம் வெயிட்டான பொருளை வந்து தூக்கணும் அப்படின்னாக்கா இதில் வந்து இந்த ரோப்பு ஏதாவது சுற்றி வீஞ்சி மாரி போட்டு தூக்கி வெளியே எடுப்பாங்க. அதுக்காக தான் இந்த இதில் வந்து வீஞ்சி ரெண்டு வீஞ்சி இருக்குது. பயங்கரமாக பெல்ட்டெல்லாம் கொடுத்து பயங்கரமாக வச்சுக்கிறாங்க.
இது வந்து எப்படி வந்து கடலில் வந்து இப்போ நிறைய அலைலாம் அடிக்கும், எப்படி ஆடாமல் ஒரே இடத்துல நிற்கிதுனாக்கா, இந்த பாக்ஸ் மாதிரி இருக்குல்ல, இது வந்து வீஞ்சி. நான் அந்த பாக்ஸை வந்து காமிக்கிறேன். வீஞ்சில் வந்து பெரிய ரோ பெரிய லீஃபு, சின்ன லீஃப் ரெண்டு இது இருக்குது. இந்த வீஞ்சில் பார்த்தீங்கன்னா வந்து நாலு சைடுமே வந்துட்டு கம்பி மாதிரி இப்படி தூக்கிட்டு இருக்கோம், பெருசாக ஹைட் ஹைட்டாக தூக்கிட்டு இருக்கோம். அந்த நாலு சைடுமே வந்துட்டு கீழே வந்து ஒரு சங்கிலி ஆங்கர் மாதிரி வரும். இதே இப்போ காட்டுறேன் பாருங்க, நாலு சைடும் கம்பி மாதிரி வந்திருக்கா. அதில் வந்து கீழே வந்து சங்கிலி ஆங்கர் மாதிரி இருக்கும். அது போய் நிலத்துல நல்லா டைட்டாக பிடிச்சி எந்த சைடும் ஆடாமல் இது வந்து இப்படி தான் வந்து யூஸ் ஆகும். வேறு நெக்ஸ்ட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ அந்த விசைப்படகு பின்பகுதியாக தான் நம்ம இருக்கோம். நாங்கள் வந்து அட்டி பகுதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இப்போ நான் உங்கள்கிட்ட வந்து என்ன காமிச்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஹேண்ட்ரி தான் காமிச்சிட்ருக்கேன். அந்த ஹேண்ட்ரி எதுக்கு பயன்படுதுன்னா, நம்ம மீன் கீர் அதிகமாக மாட்டிக்கணும், அந்த மீனை வந்து மேலே வந்து கப்பி மாரி அடித்து தூக்குறதுக்கு ஹேண்ட்ரி பயன்படுது. சரி, நம்ம மீன் பிடிக்கிறப்ப அதை பற்றி பேசிக்கலாம். இப்போ வந்து போட்டு வந்து செஞ்சு முடிஞ்ச ஒரு மேலெல்லாம் வந்து அழகாக பலகைலாம் போட்டு இது வந்து இது ரெண்டு ரெண்டு சைடு இருக்குல்ல, இது என்ன பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு வீஞ்சி, இதில் தான் ரோப்பு வந்து சுற்றிட்டு இருக்கோம். இந்த ரோதை மாதிரி இருக்குல்ல, ஒரு நூல் சுற்றுற மாதிரி இரும்பு ரோப்பு, இரும்பு கயிறு, அது இரும்பு ரோப்புன்னு சொல்லுவாங்க. அது வந்து அதில் வந்து ஃபுல்லாக சுற்றி வச்சுருக்கும். மேலே அதுக்கப்புறம் கயிறு இருக்கும், அது வந்து தண்ணியில் போய் போடும். ரோப்பு வந்து இழுத்து பிடிச்சிட்ருக்கும். அந்த மாதிரி செஞ்சு வச்சுருப்பாங்க. இது வந்து மீன் பிடிக்கக்குள்ளே அது வந்து யூஸ் ஆகும். அதை நான் உங்களுக்கு லேட்டாக சொல்கிறேன். இதோட வீலர்ஸ்லாம் செஞ்சு முடிஞ்சதுக்கப்புறம் இப்படி தான் வந்து பயங்கரமாக இருக்கும். எல்லாம் வந்துமே பலகையில் தான் செஞ்சு வச்சுக்கிறாங்க. வீலர்ஸோட கீழ்ப்பகுதி இது. இப்போ நாங்கள் ஏன் வீலு வீலர்ஸ்னு எதை சொல்லுவோம்னாக்கா, இந்தமாரி இந்த ஸ்டேரிங் பிடிக்கிற இடம் இருக்கும்ல, வீடு மாதிரி இருக்கும் கட்டடமாக, இதை தான் நாங்கள் வந்துட்டு வீலர்ஸ் ரூமு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஸ்டேரிங்கு ஸ்டேரிங்கு சுவிட்ச் பாக்ஸ் எல்லாமே இருக்கும். அப்புறம் கீரு, ஃபார்வேர்டு கீரு, ரேஸ் வைக்கிறது எல்லாமே இங்கே தான் இருக்கும். ரொம்ப டிரைவர்லாம் டிரைவர் பகுதியே இந்த பகுதி தான். மழை காற்று புயல் அடித்தா அந்த போட்டில் வேலை பார்க்குறவங்க எல்லாருமே அந்த வீலர்ஸ்குள்ளே போய் உள்ளே போய் படுத்து தூங்கிப்பாங்க. வீலர்ஸோட அந்த அழகான ஃப்ரண்ட் பகுதி இப்படி தான் இருக்கும். இப்போ நியூ மாடலில் இப்படி தான் கட்டிகிட்டு இருக்கிறாங்க. போட்டு ஃபுல்லாகவே ஃபைபர் தான். போட்டோட அணியம் பகுதி தான். நான் உங்கள்கிட்ட காமிச்சேன்ல அந்த டீசல் டேங்கை தூக்கி வைக்கிறப்ப காமிக்கிறேன்னு, இப்போ தான் வந்து அந்த டீசல் டேங்கை வந்து தூக்கிட்டு இருக்கிறாங்க. தூக்கிட்டு எந்த ஊரில் வைக்க போகிறாங்கனாக்கா, நீங்கள் சென்டராக ஒரு க்ரீனும் ப்ளூவும் சேர்ந்த மாதிரி ஒரு பூட் போட் ஒன்று பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, அந்த போட்டில் தான் வந்து இந்த டீசல் கேனை தூக்கி வைக்க போகிறாங்க. உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ அந்த டீசல் டேங்கை தான் வந்து அந்த குகுலிங்கில் போயிட்டு வந்து போட்டு இப்போ வந்து தூக்கிட்டு அந்த விசைப்படகுல வந்து வச்சுட்டு இருக்காங்க. அதுதான் உங்கள்ட்ட காமிச்சு. ஒரு இப்போ விசைப்படகுல எப்படி டீசல் டேங்கை தூக்கி வைப்பாங்க, இந்த மாதிரி இன்ஜின்லாம் எப்படி தூக்கி வைப்பாங்க, நிறைய பேருக்கு ஒரு ஒரு கொஸ்டின் மார்க் இருக்கும். இன்ஜினாக இருந்தாலும் சரி, டீசல் டேங்காக இருந்தாலும் சரி, இப்படி தான் வந்து தூக்கி வைப்பாங்க. இப்படி இப்படி இந்த கொக்லிங் மூலியமாக தூக்கி வச்சு தான் வந்து எல்லா பொருளையும் உள்ளே வந்து வைப்பாங்க. மற்றபடிக்கு எந்த ஒரு விதத்துலையும் வைக்கலாம், ஆனால் கஷ்டமாக இருக்கும். ஆனால் இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் வந்து விசைப்படகு மேலே வந்து இப்படி தான் தூக்கி வைப்பாங்க. இன்ஜினையும் இன்ஜினையும் இப்படி வச்சு லீஃபு கீஃபு எல்லாம் மாட்டி அதுக்கப்புறம் தான் வந்து போட்டை வந்து தண்ணியிலே வந்து இறக்குவாங்க. சரி, அவங்க ரொம்ப நேரம் வச்சிட்ருக்காங்க. நம்ம நெக்ஸ்ட்டு வேறு ஏதாச்சும் பார்க்கலாம் வாங்க. அப்புறம் போட்டெல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக கட்டி முடிச்சதுக்கப்புறம் இந்தமாரி சும்மா பவர்ஃபுல்லாக வந்து தண்ணியில் நிற்க நிற்க ஆரம்பிச்சிடும். போட்டு நிற்க ஆரம்பித்தோடனே எல்லோரும் மீனவர்கள் எல்லாருமே வந்துட்டு அதில் வந்து ஃபுல்லாக வந்து இழுவ தொழில் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இழுவமடி தொழில் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இங்கெல்லாம் நிறைய மீனவர்கள் பார்த்திங்கன்னா வலை எல்லாம் பார்த்துட்ருக்காங்க. இது வந்து நிறைய தொழிலுக்கு போன போட்டு வந்து வலைலாம் வேலையானதுனால பழுது பார்த்துட்ருக்காங்க வலையை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தானாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Mr kutty meenavan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Okay, bye, tata, bye bye.